தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 1 யோவான் அதிகாரம் 2 வசனம் 25. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வசனத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த கால வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீங்க எழுந்தருளி இருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பதை நீங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே. இந்த நாள்ல எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளணும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவ அன்புக்குள்ள வரணும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் கர்த்தரை சேவிக்கட்டும் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. துன்மார்க்கத்துக்குள்ளேயும் பாவத்துக்குள்ளேயும் உழண்டு கொண்டு இருக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய கரம் தேடி ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது அல்லவா? உம்முடைய பிள்ளைகளை நீர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும், நாங்கள் போகிற திருச்சபையில இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாக்கியத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுங்க. யாரும் கைவிடப்பட்டவர்களைப் போல இருந்து விடக்கூடாது சுவாமி ஆண்டவரே. ஒருவரும் அந்த நித்திய ஆக்கினைக்குள்ளாய் போய்விடக்கூடாது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்ளுகிற கிருபையை தாங்க. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் அந்த கிருபையை கொடுக்கறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.